ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ninth sum. Question பாருங்கள். X square plus y square minus six x plus six y minus eight equal zero என்ற வட்டத்தின் தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடுகளை ரெண்டு கமா ரெண்டு என்ற புள்ளியில் காண்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதோடைய தொடுகோடும் செங்கோட்டுக்கான சமன்பாடோட புள்ளி பார்த்திங்கன்னா ரெண்டு கமா ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளியை வச்சு தொடுகோட்டுக்கு என்ன சமன்பாடு, செங்கோட்டுக்கு என்ன சமன்பாடு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பாருங்கள், இப்போது கொஷினை கொடுத்துருக்க தொடுகோட்டுக்கும் செங்கோட்டுக்கான சமன்பாட்டு புள்ளி பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா ரெண்டு எடுத்து எழுதிட்டுமா? வட்டத்துக்கான பொது வடிவத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X square plus y square plus two g x plus two f y plus c equal zero. சரிங்களா? இப்போது நமக்கு என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? X square plus y square minus six x plus six y minus eight equal ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதை வச்சு ஜிஎஃப்சிக்கான வேல்யூ என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், டூ ஜி ஈக்குவல் ஜிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஆறு. அடுத்து அப்ளை பண்ணலாமா? மைனஸ் ஆறு பெருக்கலுக்கு ரெண்டு, இந்த கொஞ்சம் வகுத்தில் வருமா? ஜி ஈக்குவல் மைனஸ் ஆறு டிவைட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஜி ஈக்குவல் மைனஸ் மூணு. இது ஜீனோட வேல்யூ. சரிங்களா? அதே போல் பாருங்க, இப்போ எஃப்னோட வேல்யூ டூ எஃப் ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப்னோட வேல்யூ ப்ளஸ் ஆறு. ப்ளஸ் ஆறுன்னு போடும்போது இப்போ எஃப் மட்டும் தான் வேணும். இப்போ இந்த பக்கம் பெருக்கலக்க ரெண்டு, இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் மாறுமா? ஆறு டிவைட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. இப்போ எஃப்னோட வேல்யூ ப்ளஸ் மூணு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சீனோட வேல்யூ சி ஈக்குவல் சீனோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் எட்டு. அப்போ சி ஈக்குவல் மைனஸ் எட்டு. இப்போது நம்ம பொது வடிவத்துக்கு பாருங்கள், ஜீனோட வேல்யூ, எஃப்னோட வேல்யூ, சீனோட வேல்யூ கண்டுபிடிச்சிடுமா? அடுத்து தொடுகோட்டு சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? அப்போது இப்போ புள்ளி ரெண்டு கமா ரெண்டு, இதை வச்சு ஃபஸ்ட்டு தொடுகோடு. சரிங்களா? தொடுகோட்டு சமன்பாடு கண்டுபிடிப்போம். அப்போது இது கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ தொடுகோடு நம்ம என்ன ஃபார்முலா வரும்? X into x one plus y into y one plus g into x plus x one plus f into y plus y one plus c equal ஜீரோவா? இப்போது இதில் வந்து இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும், ஒய்னு எடுத்துக்கணும். இந்த வேல்யூ அப்ளை பண்ணலாமா? அப்போ என்ன வருங்க?
X one Y one. அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஒன்னோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் ஒய் இன்ட்டு ஒய் ஒன்னோட வேல்யூ ரெண்டு plus g into x plus x ஒன்னோட வேல்யூ ரெண்டு plus f into y plus, இப்போ ஒய் ஒன் ரெண்டு ப்ளஸ் சி ஈக்குவல் ஜீரோ. இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ நம்மக்கிட்ட நம்ம ஜிஎஃப்சின்னு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ அந்த வேல்யூங்க அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ two into x two x plus two y plus g என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் மூணு into x plus two plus எஃப்னோட value மூணு கண்டுபிடிச்சோமா? அப்போ மூணு into y plus two plus சீனோட value minus எட்டுன்னு கண்டுபிடிச்சோமா? ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போது two into x sorry two x plus two y, இந்த மூணு மைனஸ் மூணு எடுத்து எக்ஸ் கூட பெருக்கும் போது மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு. அடுத்து மைனஸ் மூணு எடுத்து ரெண்டுக்கு பெருக்கும் போது மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆறு. அடுத்து ப்ளஸ் மூணு எடுத்து உள்ளே பெருக்கும் போது மூணு இன்ட்டு ஒய் ப்ளஸ் மூணு ஒய். மூணு எடுத்து உள்ளே பெருக்குங்கன்னா மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஆறு. Plus into minus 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 எட்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போது இங்கே ப்ளஸ் டூ எக்ஸ், இங்கே மைனஸ் த்ரீ எக்ஸ்க்கு அப்போ கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? மைனஸ் எக்ஸ்னு வருமா? இங்கே ப்ளஸ் டூ ஒய், இங்கே ப்ளஸ் த்ரீ ஒய். இப்போ கூட்டணும். கூட்டினா ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ஒய்னு வருமா? அடுத்து பாருங்கள், இந்த ப்ளஸ் ஆறு மைனஸ் ஆறு கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? மைனஸ் எட்டு மட்டும் வரும். ஈக்குவல் ஜீரோ. இப்போ இங்கே எக்ஸுக்கு வந்து மைனஸ் இருக்கா? இப்போ மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்கினா என்ன வரும்? Plus x minus five y plus எட்டு ஈக்குவல் ஜீரோ. ஏன்னா மைனஸால் உள்ளே பெருக்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுதா? ப்ளஸ் ஆகிடுச்சா? மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகிடுச்சா? அடுத்தப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சா? ஈக்குவல் ஜீரோ. அப்போது தொடுகோட்டுக்கான சமன்பாடு x minus five y plus எட்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ அடுத்து செங்கோட்டு கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இப்போது ரெண்டு கமா ரெண்டோட செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். என்ன formula? Y into x one minus x into y one plus g into y minus y one minus f into x minus x one equal zero. சரிங்களா? இப்போது நம்ம எக்ஸ் ஒன் எடுக்க போகிறோம், ஒய் ஒன் எடுக்க போகிறோம். இப்போது ஒய் இன்ட்டு எக்ஸ் ஒன் வேல்யூ ரெண்டு மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஒய் ஒன்னோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் ஜி வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சது தான் மைனஸ் மூணு இன்ட்டு ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட வேல்யூ ரெண்டு. இது எஃப்ல வர்ற மை இங்கே ஃபார்முலா வர்ற மைனஸ் எஃப்னோட வேல்யூ மூணு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு ஆயிருங்க. எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட வேல்யூ ரெண்டு ஈக்குவல் ஜீரோவா? ரெண்டு இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய், எக்ஸ் இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் கேட்டால் மைனஸ் டூ எக்ஸ்னு வரும். இப்போது plus into minus minus three into y minus two minus three into x minus two equal zero ஆகுமா?
அப்போது two y minus two x minus மூணு உளுத்து பெருக்கும்போது மைனஸ் மூணு இன்ட்டு ப்ளஸ் ஒய் மைனஸ் மூணு ஒய்னு வரும். மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸு மைனஸு ப்ளஸ் ஆயிரும். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. பார்த்து போக மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸு மைனஸு ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ஈக்குவல் ஜீரோ. இப்போ சாரி, இங்கே மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குது, மைனஸ் மூணு எக்ஸ் இருக்குது. இப்போ கூட்டினா மைனஸ் அஞ்சு எக்ஸ்னு வருமா? பாருங்கள், ம plus two x minus three x கழிக்கலாமா? கழிச்சா மைனஸ் ஒய்னு வருமா? இங்கேயும் ப்ளஸ் ஆறு, இங்கேயும் ப்ளஸ் ஆறு, கூட்டும்போது ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வரும். சரிங்களா? இப்போது மைனஸால் பெருக்கலாம், ஏன்னா முன்னாடி மைனஸ் இருக்குது. அப்போது மைனஸால் பெருக்கும் போது பார்த்திங்கன்னா என்னாகும்? மைனஸால் பெருக்குன்னா ப்ளஸ் அஞ்சு ஆகும், இங்கே ப்ளஸ் ஒய் ஆகும், இங்கே மைனஸ் பன்னெண்டு ஆகுமா? ஈக்குவல் ஜீரோ. இதுதான் செங்கோட்டுக்கான சமன்பாடு. சரிங்களா?